ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Bagavathi Amman Samayal. இன்றைக்கி Thursday வந்து ஒர்க் முடிச்சு வரையில் சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். சப்போட்டா, அதே மாதிரி இந்த மங்குஸ்தான் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தது. இந்த மங்குஸ்தான் ஃப்ரூட் பார்த்திங்க அப்படின்னா குற்றாலம் இந்த சைடெலாம் போனீங்க அப்படின்னா வந்து இந்த ஃப்ரூட் வந்து விற்பாங்க. இது உங்களுக்கு இப்போ நம்ம ஊர்லேயுமே இந்த ஃப்ரூட் வந்து விற்கிறாங்க. ஸோ அதனால் சரி வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த மாதிரி இதை கட் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. லைட்டாக வந்து இதை வந்து கட் பண்ணிவிட்டு க்ளீன் கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி அழகாக அப்படி பிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கும், உள்ளே குட்டி குட்டி சொலை மாதிரி இருக்கும். இந்த ஒயிட் கலராக அந்த ஜெல்லி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அதோட கொட்டை. இந்த கொட்டையை மட்டும் துப்பிடலாம், மற்றபடி அந்த ஃப்ரூட் அப்படியே வந்து சாப்பிட்றலாம். இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா புளிப்பு இனிப்பு ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரூட்டு வந்து ஒரு பழம் 20 ரூபாயாம். மொத்தம் 5 பழம், 5 பழம் 100 ரூபாயாம். அவ்வளோ காஸ்ட்லியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு பழம் 20 ரூபா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்படியே புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்த மாதிரி. இப்படி கட் பண்ணுறது வந்து ஈஸி தான். லைட்டாக அப்படி கத்தியை வச்சு அப்படி மேலாப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து அந்த ஃப்ரூட்டை வந்து பிச்சு எடுத்து சாப்பிட்றலாம் அந்த பழத்தை. சில நேரத்துக்கு கையினாலே கொஞ்சம் பிச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையினால் கூட அப்படியே பிச்சிடலாம். இவ்வளோதாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எங்கேனாச்சும் சாப்பிட்றதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.